என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும்.
கிளிநொச்சி துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், இருவர் கைது. முல்லைத்தீவில் பெண் போராளிகளின் உடைகளுடன் மனித எச்சங்கள் மீட்பு. அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி தகவல், அதிகரிக்கப்பட உள்ள சம்பளம். அச்சுவேலி சம்பவம், இதுவரை 31 பேர் கைது. நாட்டில் அதிகரிக்கும் பாலியல் வன்புணர்வு சம்பவங்கள், போலீஸ் தலைமையகம் வெளியிட்டுள்ள தகவல். பேருந்து கட்டண திருத்தம் தொடர்பான முக்கிய அறிவிப்பு. இந்தியாவில் பாபர் மசூதிக்கு நடந்ததே தையிட்டி விகாரைக்கும் நடக்கும், மைத்திரியை எச்சரித்த சிவசேனை தலைவர். தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட முருகல் நிலை, அண்ணாமலை கவலை. ஜப்பானில் திடீரென சிவப்பு நிறமாக மாறிய நதி, வெளியான காரணம். கிளிநொச்சியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய 2 சந்தேக நபர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்து கிளிநொச்சி மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய 2 சந்தேக நபர்களையும் நேற்று கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் விரைந்து செயற்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினர் கணேசபுரம் வயல்வெளி பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட இடியன் துப்பாக்கியையும் மோட்டார் சைக்கிளையும் மீட்டுள்ளனர். இவ்விடயம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் கிளிநொச்சியில் கார் ஒன்றின் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தினால் தமிழர் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருந்தது. குறித்த சம்பவம் தொடர்பிலேயே குறித்த 2 சந்தேக நபர்களும் கார் மீது தாக்குதல் மேற்கொண்ட துப்பாக்கியும் கைப்பற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் கொக்கு தொடுவாய் மத்தி பகுதியில் பெண் போராளிகளின் உடைகளுடன் மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையினர் நீரிணைப்பினை மேற்கொள்வதற்காக கனரக இயந்திரம் கொண்டு நிலத்தினை தோண்டிய போது நிலத்தில் புதைக்கப்பட்டிருந்த மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இவ்விடயம் தொடர்பில் கொக்லாய் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் கொக்லாய் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதன்போது பெண் போராளிகளின் சீருடை மற்றும் எலும்பு எச்சங்கள் என்பன அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் அரச ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், வருட இறுதி காலாண்டுக்குள் சம்பள உயர்வு எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டில் பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியிலும் சம்பள அதிகரிப்பை மேற்கொள்ள அதிபரும் எதிர்பார்த்துள்ளார். இதன்படி இந்த வருடத்தின் இறுதி காலாண்டுக்குள் வரவு செலவு திட்ட சமர்ப்பிப்புடன் சம்பளத்தை அதிகரிக்க எதிர்பார்ப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இதே சமயம் 15 லட்சம் அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க அரசாங்கம் கடுமையான நிர்வாகத்துடன் செயல்பட வேண்டும் எனவும் ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பட்டிய வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட வன்முறை சம்பவம் தொடர்பில் 31 பேர் இதுவரையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் பலர் கைது செய்யப்பட உள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். பெண்களின் காணொளிகளை கணனியினூடாக செம்மையாக்கம் செய்து சமூக ஊடகங்களில் பதிவேற்றிய சம்பவம் தொடர்பில் 2 இளைஞர்களை சந்தேகித்து குறித்த பகுதியைச் சேர்ந்த 50க்கும் அதிகமானோர் நேற்றிரவு எதிர்ப்பில் ஈடுபட்டிருந்தனர். நேற்று முன்தினம் இரவு எதிர்ப்பில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது தாக்குதல்களுக்குள்ளான 2 இளைஞர்களையும் வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்க முற்பட்ட போது மீண்டும் அங்கு அமைதியின்மை ஏற்பட்டதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர காவல்துறையினரால் வான் நோக்கி துப்பாக்கி பிரயோகம் நடாத்தப்பட்டுள்ளது. சம்பவத்தின் போது காயமடைந்த காவல்துறை உப பரிசோதகரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கைதானவர்களில் 25 பெண்களும் 6 ஆண்களும் அடங்குவதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் சிறுமிகள் பாலியல் வன்புணர்விற்கு உட்படுத்தப்பட்டுள்ளமை தொடர்பில் போலீஸ் தலைமையக தகவல்கள் பல வெளியிடப்பட்டுள்ளன. அந்த வகையில் நாட்டில் நேற்றைய தினம் வரை காலை வரையான 24 மணி நேரத்தில் 7 சிறுமிகள் பாலியல் வன்புணர்விற்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இவ்விடயம் தொடர்பில் 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் 17, 18 வயதுடைய சிறுவயதினர் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக அந்த தகவல்கள் மேலும் தெரிவிக்கின்றன. இவ்வாறு பதிவு செய்யப்பட்டுள்ள 7 சம்பவங்களில் 4 சம்பவங்கள் பலவந்தமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஏனைய 3 சம்பவங்களும் காதல் தொடர்புகளினால் இடம்பெற்றுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் 14, 15, 16 மற்றும் 17 வயது நிரம்பிய சிறுமியரே இவ்வாறு பாலியல் வன்புணர்விற்கு உள்ளாக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. பூஜாப்பட்டிய, மருதான, கொட்டவெகர, தும்மலசூரிய, பதவிய, மிட்டியாகொட, ஜட்டவத்த ஆகிய போலீஸ் பிரிவுகளில் இந்த சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் தலைமையகம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. பேருந்து கட்டண திருத்தம் தொடர்பில் தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. இந்த வருடத்திற்கான வருடாந்த பேருந்து கட்டண திருத்தம் தற்போது தேவையில்லை என அந்த சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன நேற்று தெரிவித்துள்ளார். தற்போது நடைமுறையில் உள்ள பேருந்து கட்டணத்தை மாற்றியமைக்காமல் இதனையே தொடர்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தீர்மானத்தினை தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவிற்கு தெரியப்படுத்தியுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் பாபர் மசூதிக்கு நடந்ததே யாழ் தையிட்டி விகாரைக்கும் நடக்கும் என சிவசேனை அமைப்பின் தலைவர் மறவன் புலவு க. சச்சிதானந்தன் தெரிவித்துள்ளார்.
நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுடன் சிவசேனை அமைப்பின் தலைவர் மறவன் புலவு சச்சிதானந்தன் கலந்துரையாடியுள்ளார். இதன்போது மைத்ரிபால சிறிசேனவிடம் மறவன் புலவு சச்சிதானந்தன் கூறியுள்ளதாவது: வடக்கு கிழக்கில் உள்ள சைவ பகுதிகளில் பிற மதத்தவர் அடாத்தாக கட்டுகின்ற மத தலங்கள் அனைத்தும் பாபர் மசூதிகளே. இலங்கையில் உள்ள இந்துக்களுக்கு இந்தியாவில் உள்ள 120 கோடி இந்துக்கள் ஆதரவாக உள்ளனர். ஒவ்வொரு சிவலிங்கத்தின் மீது பிற மதத்தவர்கள் கை வைக்கும் போது காஷ்மீரிலிருந்து கதிர்காமம் வரைக்கும் உள்ள ஒவ்வொரு சைவர்களும் கண்ணீர் வடித்து வருகின்றனர். இலங்கையின் வடக்கு கிழக்கில் பாபர் மசூதிகளை உருவாக்க வேண்டாம். அத்துடன் பௌத்த சமயத்திற்கு கொடுக்கும் முன்னுரிமையை விடவும் சைவ சமயத்திற்கு முன்னுரிமை வழங்க வேண்டும். மைத்ரிபால சிறிசேன உண்மையில் சைவர் ஆவார். ஆனால் அவர் உலகத்திற்காக பௌத்தத்திற்கு வாழ்ந்து வருகின்றார் என்றும் மறவன் புலவு சச்சிதானந்தன் மைத்ரிபால சிறிசேனாவிடம் கூறியுள்ளார். அண்மையில் யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரையை அகற்றுமாறு பல போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தமையும் இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழும் இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இந்து மக்கள் தொகையை குறைத்து வருவது குறித்து தமிழக பாஜக தலைவர் கே அண்ணாமலை கவலை தெரிவித்துள்ளார். பிரித்தானிய நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலிருந்து மக்கள் தொகையில் கணிசமான வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. இந்த போக்கு எதிர்காலத்தில் தமிழர்களின் கலாச்சாரத்திற்கு பாரிய சிக்கலாக அமையும் என்பதால் கவலை அளிக்கிறது. மேலும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் 1000 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு தனித்துவமான கலாச்சாரத்தையும் அடையாளத்தையும் பேணி வருகின்றன. அண்மை காலமாக இந்த பகுதிகளில் பௌத்த தொல்பொருள் இடங்கள் தோன்றியமை ஈழத்தமிழர்களுக்கும் பௌத்தர்களுக்கும் இடையில் முறுகல் நிலையை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜப்பான் ஒகினாவா மாகாணத்தில் உள்ள நாகோ நகர நதி திடீரென சிவப்பு நிறமாக மாறியுள்ளது. மதுபான ஆலையில் உள்ள குளிரூட்டும் அமைப்பு ஒன்றிலிருந்து உணவின் நிறத்திற்காக சேர்க்கப்படும் சாயம் கசிந்ததால் நதியின் நிறம் மாறியதாக தெரிய வந்துள்ளது. பீர் தயாரிப்பு ஆலையான ஒரியன் ஃப்ரூபரில் நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உணவின் நிறத்திற்காக சேர்க்கப்படும் சாயம் ஆற்றில் கசிந்ததால் தண்ணீர் நிறம் மாறியதாகவும் இதனால் சுகாதார அபாயங்கள் எதுவும் இல்லை என்றும் அத்துடன் மிகப்பெரிய பிரச்சினை மற்றும் கவலையை ஏற்படுத்தியதற்காக மன்னிப்பும் கோரியுள்ளது.